எப்பா மாட்டு உரிமையாளர் இந்த பக்கமே
ஒரு 1001 கிணறு நினைவாக 1001. அரசக்கா இதெல்லாம் மாடு. அது பாருங்க பாருங்க பாரு. ஏறிக்க ஏறிக்க, உஷாரு உஷாரு உஷாரு. டோக்கன் நம்பரு பேரு என்னது? உள்ள உள்ள இருக்கு. அண்டா என்ன அண்டாக்குள்ள இருக்கு.
அடுத்த ஒரு மாடு Jallikattu
கிரவுண்டுக்குள்ள இருக்கிற மாடு மாடு உரிமையாளர்களை வெளியே அனுப்புங்க.
சங்கம் பேரவை கோட்டூர் இன்ஜினியர் சிவன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா ஒரு ஆக சிறப்பான மாடு, சிறப்பான படி. விட்டா தம்பி அப்படியே போயிரு. மாடு பிடி மாடு. ஒரு சூப்பரா அழகான புடி, அழகான மாடு. குலுங்குது, விட்டுறாத, கிட்டி ஓடாத. சிறப்பான தம்பி, நல்ல மாடு, சிறப்பான மாடு, மாடு புடி மாடு.
அடுத்த ஒரு காலை மதுரை மாவட்டம் கே புதூர் மார்க்கெட் ராஜா மாடு அறிவு காலை அவுத்துவிடப்படுகிறது.
200 விட்டுருப்பா.
கே புதூர் மார்க்கெட் ராஜா மாடு அறிவு காலை அவுத்துவிடப்படுகிறது.
200. அடுத்தபடியா சூப்பரா வீரண்டா மாடு புடி மாடு. 235. விளையாடுமா? விளையாண்டா தங்க காசு.
மூர்த்தனை ரேட்டையும் கொடுத்து விடுங்கயா.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
பரிசுராமன்பட்டு முத்தையா மாடு நாகா மாடு அவுத்துவிடப்படுகிறது. செல்வன் மகன் மதன்குமார் அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். ஆகா அழகுடா, சூப்பரா மாடு புடி மாடு.
லாஸ்ட் 5 நிமிடம்.
பீரோ இந்த மாடுக்கு பீரோ, வெஸ்ட் கொரியர் பீரோ, வெஸ்ட் கொரியர் பீரோ.
கிழக்கு சர்வ 5 நிமிடம்.
வீரடா சூப்பரா, சிறப்புடா சிறப்புடா. மாடு புடி மாடா. விட்றா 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 விட்றா. இந்த சுற்றி கடைசி மாடு, இந்த சுற்றின் கடைசி மாடு.
மதுரை மாவட்டம் கீழ் பெருமாள் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பரா போகுது.
இந்த சுற்று இதோட நிறைவடைஞ்சிச்சு.
அண்டா சேரு
இந்த சுற்று இதோட நிறைவடைஞ்சிச்சு. இனிமே மாடு
ஏ மாடு
மாட்டு உரிமையாளர் உள்ள நிக்காதீங்க தயவு செஞ்சு.
சூப்பர். அட சக்க சிறப்பான ஏன்னா டோக்கன் எல்லாமே இருக்கு. வழங்க மாட்டிருக்கு.
அடுத்து வரும் காலை
அண்ணாமலை ஐபிஎஸ் வழங்கும் 1001. அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ். ஒரு ஆள் பொங்கலோ பொங்கல்.
அரசு தலைவர்
மாட்டுக்காரியா மாட்டுக்காரவா மாட்டுக்காரவா
காலை
சேரு. அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ். புடியோ புடி, சுரப்பான புடி.
அடுத்த கொண்ட அடுத்து அடுத்து மதுரை
பாப்பி காசு. சூப்பர் சண்டுங்க, சிறப்பா சூப்பர் மாடு. ஐயோ உங்க பர்ஸ் இருக்கு.
ஆதி பங்கச்சி விஜய் மாடு, பங்கச்சி விஜய் மாடு அவுத்துவிடப்படுகிறது. வடமதுரை ஆதி பங்கச்சி விஜய் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். இன்னொரு தங்க
மதுரை மாவட்டம் ஆனைமலை புதுப்பட்டு.
பாண்டிய மோட்டார் சூப்பரா சிறப்பு சிறப்பான மாடு. அப்படியே விடாம போயிரு.
அடுத்த வரும் காலை புதுக்கோட்டை மாவட்டம் கோத்திரம்பட்டு பெரிய
தங்க காசு. அடுத்தபடியாக காவிரி அண்டா 1, பாப்பி தலானி 1, பொங்கல்.
மருதன் மாடு மாடு
மாட்டுக்காரு
ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கப்பா.
அவுத்துவிடப்படுகிறது.
மாடு ஏறிட்டு போ.
மதுரை வாடிப்பட்டி
ஓய் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
சார் பின்னாடி பிரவணி மாடு
காலை
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
மாடு 4-5 மாடு வருது சார்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாளையம்பட்டு.
அங்க இருக்க ரெஸ்கியூ
தொழிலதிபர் கேஜி பண்ணு சைக்கிள் சூப்பர். விளையாட விளையாட சூப்பர். ஆனா சைக்கிள் சிறப்பா சைக்கிள் உண்டு.
அடுத்த வரும் காலை மதுரை மாவட்டம் நாகராஜ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர் சைக்கிள் சைக்கிள். மாடு வெட்டு மாடு வெட்டு மாடு வெட்டு. கேஜி சைக்கிள்
அமைச்சர் தூக்குங்க. கொஞ்சம் மாடு உள்ள விடாதீங்க.
அண்டா போட்டுது
மாடு மாடு
சார் சார் மாடு அவுக்காதீங்க, நிப்பாட்டுங்க. ரெட் கிராஸ் அந்த இடம்.
மாணவர்கால சூப்பர்.
கொஞ்சம் மாடு அவுக்காதீங்க. கொஞ்சம்
ஆஹா ஆஹா, நல்ல புடி, நல்ல மாடு. மாடு புடி மாடு.
செல்லக்கண்ணு வண்டூர்
எனக்கு நல்லா கேக்குது. நான் இங்க ஸ்டேஜ்ல தான் இருக்கிறேன், வந்து வாங்கிட சொல்லுங்க.
டாக்டர் மணி சார்பாக புதூர் பிரபா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஒரு ஆள் புடி. சந்தானம் மணக்குது. ஒரு மாட்டுக்கு இந்த மாதிரி சைக்கிள். அமைச்சர் மூர்த்தி சைக்கிள்.
எப்பா எத்தனை பேருப்பா பிடிப்பீங்க?
அடுத்த மாடு மாணிக்கத்து மாணிக்கம் RMK பிரதர்ஸ்.
ஒரு ஆள் புடி. தொட்டு பாரு, ஒரு தொட்டு பாரு. ஒரு பிடிக்கிறேன், ஒரு வீரம் முடி. அதே வீரன் கலகு. ஒரு ஆள் புடி. நீ ரெண்டா ஒரு ஆள் புடி.
ஏய் வாழை பிடிக்காதப்பா, மாட்டு ஓனர் தள்ளி போ.
வாழை பிடிக்காத. சூப்பரா சிறப்பு சிறப்பு. ஒரு ஆள் புடிடா. சிறப்பான புடி,
மாட்டு ஓனர் தள்ளி போப்பா.
சிறப்பான புடி.
மாட்டு ஓனர் தள்ளி
மாடை விட்டாத. அர சக்க சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்.
ஊர்
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள் இந்த மாட்டுக்கு. அடுத்த மாட்டு நினைக்கிறேன்.
சந்திரன் கோயில் சட்டம்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஆதித்ய சேதுபதி மகாராஷ்டிரா வழங்கும் 1001 இந்த மாட்டுக்கு அந்த மாடு வெற்றி மாடு. இருந்தா ஏன்னா 1000.
பிரதர்ஸ் பனங்காடு காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டை சீக்கிரமா அவுத்து விடுங்க.
சூப்பர் புடா, சிறப்பான புடிடா. மாடு புடி மாடுடா.
அப்படி தட்டு, அப்படி தட்டு.
சார் சார்
பொங்கலோ பொங்கல்.
மாடு
sir
Kumaran RS Ramkumar பீரோ.
மாடு வருகின்றது.
குமாரம் RS Ramkumar வழங்கும் பீரோ. புல்லட் மாடு சுத்திக்கிட்டு இருக்கு. புல்லட் மாடு
ஒரே
சுத்துது. அரசக்கா மாடு புடி மாடு.
அடுத்த ஒரு மாடு திருச்சி மாவட்டம்.
பாத்து பாத்து தம்பி அண்ணாச்சி பாத்து.
அப்புறம் பாப்பா கீழே
வைந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, சேர் ஒன்று, கோவப்படி குடம் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று.
நல்ல மாடு விளையாட்டுன்னு பரிசு வாங்கிட்டு போங்க.
ஆகா உறவு
ஒருத்தர் ஒருத்தர்.
மாடு புடி மாடு. விட்டு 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 விட்டு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள்
320 பாப்பி மெத்தை.
நவீன் மாடு அலெக்ஸ் நம்பர்கள் நண்பர்கள் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அரசக்கா சூப்பர் விட்டுறாத. சிறப்பான முடி, சிறப்பான மாடு, சிறப்பான முடி, சிறப்பான முடி.
அடுத்த ஒரு மாடு பூலாம்பட்டி அலெக்ஸ்.
மாடு புடி மாடு.
மாட்டு ஓனர் தள்ளி போய் நில்லுங்கப்பா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சேரு போச்சு. ஒழுங்கிக்கடா ஒழுங்கிக்கடா, பாக்குதுடா, சீருதுடா, பாய போகுதுடா, புடிச்சுக்கோ, தங்க காசை வாங்கிக்கோ. பாத்துக்கிட்டே இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கு. பாப்பி வழங்க தங்க காசு அண்டா ஒண்ணு சூப்பரு. அடடா, அது பாக்குற சீரை பாரு, நிக்கிற ஸ்டைல பாரு.
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி குமார் நினைவாக செல்லப்பாண்டி காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஆறா ஆறா சக்க சூப்பரா, அறா சக்க
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி
தம்பி, மாட்டின் உரிமையாளர், தம்பி மாட்டின்
சூப்பர், சிறப்பான
மாட்டு ஓனர்,
உரிமையாளர் வாங்க.
மாடு.
மாட்டு ஓனர் என்னப்பா?
ஏ பெரிய திரும்பி வந்துடாமையா, ஏ திரும்பி
அந்த பையன்
ஆறா சக்க சுத்தா சீரா சுத்து. இதான மாடு. ஜல்லிக்கட்டாட்டா ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, கரகாட்டம் பார்த்திருப்ப, ஜல்லிக்கட்டு ஆடுறத பார்த்துக்க. பாலமேடு ஜல்லிக்கட்டுல இதுதான் ஜல்லிக்கட்டு ஆட்டா. அதோடா சூப்பர்,
திருச்சி
சிறப்பான முடி. மாடு புடிமாடு.
நல்லாட்பட்டி பிரசாத் மாடு.
விட்டு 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 தலைவா, டேய் தம்பி, டேய் ஏறு ஓட தாண்டி இருக்குடா ராஜா. இல்ல ராஜா, ஏறு ஓட தாண்டி இருக்குடா.
மதுரை டாக்டர் முடக்காத்தான் மணி சார்பாக
நீ போயிட்டு வரலாம்டா. மாடு புடி மாடுறா, போயிட்டு வாடா.
பட்டி எம் சிவராமன்.
அண்ணா சைக்கிள் சன்ஃபீஸ்ட் சூப்பர். சக்க அடடா, அது போற சீர சீர பாரியா, சுத்த சுத்த பாரியா, அது பாக்கிற பாருங்க பாரியா. அடடா, சிறப்பான மாடு. ஏய் மாடு பிடிக்காத.
மாட்டு ஓனர் வாட்டு பிடிக்காதப்பா.
சைக்கிள் உண்டு,
தம்பி வாழ பிடிக்காதீங்க.
அடுத்து வருங்காலே சிவகங்கை சீமை
மாட்டின் உரிமையாளர் வாழ
சைக்கிள்
காவடி ஐயா பெரியவர் பரஞ்சோதி அவர்களின் பேரன்கள் மாடு.
பிடிக்காதீங்க, வாழ பிடிக்கூடாது.
சொல்ற
மாட்டின் பெயர் அப்பு.
கமிட்டி சூப்பர்.
அடுத்த ஒரு மாடு மதுரை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் பொதுப்பு ச தனசேகர் சார்பாக துணை செயலாளர் வசந்தகுமாரின் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஆனா ஒன்று தங்க காசு சிறப்பு தங்க காசு. ஏய் உன்னை கொடுத்துட்டேன் அவருக்கு.
மாட்டு உரிமையாளர் யாரும் உள்ள இருக்காதீங்கப்பா, எல்லாரும் வெளியில போயிடுங்க.
அண்ணாச்சி வாங்கி வாங்கி
அடுத்து வரும் காலை மதுரை மாவட்டம் ஏ லட்சுமிபுரம்
மாட்டை உள்ள திருப்பி விடாதீங்க.
சூப்பர் மாடு வெற்றி
ஏ
மாடு வெற்றி பெற்று.
மாடு.
ஐயப்பன்.
சைக்கிள் ஓட்டுறாங்க இங்க உள்ள வச்சிரு.
தலவாணி 1. Super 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 super. தங்க தங்க அமைச்சர் தங்க காசு 1.
அடுத்து வரும் காலை உலகநேரு கன்னிமார் கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அமைச்சர் தங்க காசு 1.
அடுத்து வரும் காலை உலகநேரு கன்னிமார் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது. அடுத்து வரும் காலை மதுரை மாவட்டம் நெல்லிப்பட்டு அம்மன் பாய் மாடு
இந்த மாதிரி சைக்கிள் அமைச்சர் வழங்கும் சைக்கிள் 1. அமைச்சர் வழங்கும் சைக்கிள் 1. சூப்பர் சூப்பர்.
பிபி குளத்தான் காசி பிரதர்ஸ் காலை அவுத்துவிடப்படுகிறது. மதுரை மாவட்டம் நெல்பேட்டை அம்மன் பாய்ஸ் பிபி குளத்தான் காசி பிரதர்ஸ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்து வருகிற மாட்டுக்கு சுவாசி வழங்கும் மிக்சர் கிரைண்டர் 1. பாப்பி வழங்கும்
ஜெயிச்சு நிறைய பரிசு வாங்கிட்டு போங்க.
அடுத்து வரும் காலை ஆனைமலை Pudur Anaimalai auto மணிகண்டன் மாடியா.
சூப்பர் சூப்பர் super super. சிறப்பு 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 சிறப்பு.
ஐயா ஆட்டோ மணிகண்டன் மாடு.
சிறப்பான பிடி, சிறப்பான பிடி. வீரனுக்கு வாழ்த்துக்கள், வீரனுக்கு
அண்ணாமலை புதூர்
ஏய் மாட்டுக்கார தள்ளி போய்
வாழ்த்துக்கள்.
அண்ணாமலை ஆட்டோ மணிகண்டன் மாடு.
அப்படியே போயா.
தங்க காசு அமைச்சர் தங்க காசு ஒண்ணு, அமைச்சர் தங்க காசு ஒண்ணு.
ஆனைமலை புதூர் அண்ணாமலை ஆட்டோ மணிகண்டன் மாடு.
கரூர் கரூர் பாப்பி ஒண்ணு வாங்கிக்க.
ஏ இழுக்காத, ஏ இழுக்காத, இழுக்காத, உள்ள மாடு.
ஏய் மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார, ஏய் போயா மாட்டுக்காரு போயா.
மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. சோழ சட்டமன்ற எம்எல்ஏ வழங்க 1000 ரூபாய்.
அடுத்த மாடு உரண்ட சுந்தரவழி அம்மன் பாச்சா ரமேஷ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான், பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான், பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான்.
ஏய் மாட்டுக்கார தள்ளியா, ஏய் மாட்டுக்கார அங்கிட்டு போயா.
அடுத்த மாடு உரண்ட உரப்பனூர் சுந்தரவழி அம்மன் பாசா ரமேஷ்
மாட்டுக்கார கிட்ட வராத.
மாடு பிடி மாடு 300.
மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாறா சாப்பிட்டு சொல்லி அந்த பரிசு பொருளை எடுக்க சொல்லுங்க.
அடுத்து வருகின்ற மாட்டுக்கு
உங்களுக்கு கீழே கீழே போடுங்க.
மாடு பிடி சூப்பர் சூப்பர். வீரனுக்கு சூப்பர் வாழ்த்துக்கள் சூப்பர்.
இப்ப அந்த மாடுபிடி வீரர் அந்த பரிசு பொருளை எடுத்து போங்க பாப்போம். உடஞ்சு
ஆதி சொக்கப்பன் மாடு
அமைச்சர் வழங்கும்
பரிசு பொருளை எடுத்து போங்க, உங்களை வைக்காதீங்க.
அவுத்துவிடப்படுகிறது. ஆதி சொக்கப்பன் மாடு
மாடு பிடி விடல, மாடு பிடி விடல,
பரிசு பொருளை எடுத்து போங்க, வைக்காதீங்க.
அவுத்துவிடப்படுகிறது.
மாடு பிடி விடல, மாடுகளை கொடுத்து விடு.
கூப்பிடு கூப்பிடு, மாட்டை கூப்பிடு, மாட்டை சூப்பர்.
அடுத்து ஒரு மாடு
ஆனா சிறப்பு, சிறப்பான மாடு, சிறப்பான மாடு, சிறப்பான மாடு.
மாநில இளைஞரணி துணை செயலாளர் மாவீரன் PR
கிட்டி போடாத. அட்ரா அட்ரா. மாடு புடி மாடு.
கரிகாலன்
எம்எல்ஏ வழங்கும் தங்க நாணயம், கரூர் வழங்கும் தலகாணி. சூப்பரா, சிறப்புடா. ஒரு அப்படி விட்டா குத்த, விட்டா குத்த, விட்டாத.
தம்பி. அடுத்தது
ஏ ஏன்பா கயர் அறுக்காம விடுறீங்க?
சிறப்பான முடி.
கயரை ஏன் அறுக்காம விட்டுருக்கீங்க? அவன் காலு மாட்டிக்கிச்சு கயர்ல.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
மாடு பெரிய மாடு.
ஏ பிறகு அப்படியே அப்படியே பிறகு கொஞ்சம் 5 நிமிஷம்
ஏய் காய் கையில கால் எடுத்து விடியா.
பிறகு
ஏப்பா விஜயனா சீக்கிரம் காலை அவுத்துடுப்பா.
தம்பி கேட்டு திறக்காதையா.
கடைசி காலை இந்த சுற்றுக்கு இதோட இந்த சுற்று முடியுது.